தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ரீசெண்டா தங்களுடைய GDP வந்து 11.19% ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமைப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த நம்பர்ஸ்னால மக்களுக்கு ஏதாவது நன்மை ஆயிருக்கா? எந்த ஒரு கவர்மெண்ட்டையும் நம்ம பார்க்கும் பொழுது டெட் டு GSDP ratio அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கான்செப்ட்ல இருந்து தான் நம்ம அனலைஸ் பண்ண வேண்டியது இருக்கு. டெட் டு GSDP ரேஷியோனா என்ன? என்னுடைய கவர்மெண்ட்டுக்கு ரன் பண்றதுல நான் எத்தனை சதவீதம் கடன் வச்சிருக்கேன் அப்படிங்கிறது தான் அதோடைய அடிப்படை புரிதல்.
அதன் அடிப்படையில் தமிழ்நாடு அரசுக்கு 26% டெட் டு GSDP ratio இருக்குது. FRBM அப்படிங்கிற Fiscal Responsibility and Budget Management Act படி ஒரு மாநிலம் 25% தான் டெட் டு GSDP ratio வச்சிருக்கணும். இப்படி பார்க்கும்போது தமிழ்நாடு அரசு கொஞ்சம் அதிகமாகவே கடன் வாங்கிட்டு இருக்குது.
சரி, கடன் தானே வாங்குறாங்க, கடன் நம்மளுடைய நலத்திட்டங்களுக்காக செயல்படுத்துறாங்களா அப்படின்னா டெட்ஸ் கூட ரெண்டு வகைப்படுது. ஒன்னு ப்ரொடக்டிவ் டெட், இன்னொன்னு நான் ப்ரொடக்டிவ் டெட். ப்ரொடக்டிவ் டெட் அப்படிங்கிறது வந்து வாங்குற கடனை பொருளாதார வளர்ச்சிக்காகவும் மக்களுடைய மேம்பாட்டுக்காகவும் இன்வெஸ்ட் பண்ணிட்டு அதுல இருந்து வர்ற வருமானத்தின் அடிப்படையில ஒரு நாடும் நாட்டு மக்களையும் முன்னேற செய்வதுதான் productive debt. நான் ப்ரொடக்டிவ் டெட் அப்படிங்கிறது நம்மளுடைய அரசுகள் செஞ்சுக்கிட்டு இருக்கிற வேலை தான். தமிழ்நாடு கவர்மெண்ட் கிட்டத்தட்ட 60% ஆஃப் the loans வந்து SDL state development loans மூலமா தான் எடுத்திருக்கிறாங்க. மாசம் மாசம் அதுக்கான இன்ட்ரெஸ்ட் கட்டிட்டு இருக்காங்க. இந்த கடனை எடுத்து இந்த திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் வந்து எதுக்காக செலவு பண்றாங்க அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கேட்க வேண்டிய கேள்வி, முக்கியமான கேள்வி. ஒரு நல்ல அரசு அப்படிங்கிறது மக்களுக்கான நலத்திட்டங்கள், நல்ல தரமான கல்வி, தூய குடிநீர், தரமான மருத்துவம், இது சார்ந்த பொருளாதாரம், இதுக்காக செலவு பண்ணணும். ஆனா திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் வந்து எதுக்காக செலவு பண்ணுவாங்க அப்படின்னா, மிக்சி கொடுக்குறேன், கிரைண்டர் கொடுக்குறேன், டிவி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இலவசங்கள், ஃப்ரீபீஸ்க்காக. ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் கடன் வாங்கி ஒரு ப்ரொடக்டிவ் டெட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணாம நான் ப்ரொடக்டிவ் டெட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றதுனால மேலும் மேலும் தமிழ்நாட்டு மக்களின் கடன் சுமை தான் அதிகரிக்குதே தவிர அவங்களுடைய வாழ்க்கையோ வாழ்க்கையின் தரமோ பொருளாதாரமோ மேம்படுறதே இல்லை. தேவையான இடங்களாகிய இருக்கக்கூடிய ரூரல் டெவலப்மெண்டா இருக்கட்டும், agricultural support, fishermens welfare schemes, இதுல எதுவுமே செலவு பண்ணாம வாக்கு அரசியல்ல வாக்காளர்களை கவர்றதுக்காக மட்டுமே இந்த இலவச திட்டங்களை வந்து அறிவிச்சு இந்த அரசு செயல்பட்டு இருக்கு. இந்த GDP நம்பர்ஸை வச்சுட்டு திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் வந்து ஒரு விளம்பரம் செய்யலாமே தவிர சாமானிய மக்களுக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஆனா சாமானிய மக்களுடைய வளர்ச்சியை முன் வச்சுதான் நாம் தமிழர் கட்சி தங்களுடைய பொருளாதார கொள்கைகளை வந்து முன்னிறுத்துது.